ஆறாவது பாசுரம். மழுவியல் படை உடையவன் இடம் மழை புகில் தழுவிய உருவினர் திருமகள் மருவிய கொழுவிய சிறுமலர் முழுசிய பறவை வண் எழுவிய கணபுரம் அடிகள் தம் கிடமே. மழு இயல் படை உடையவன் இடம். மழு யாருக்கு ஆயுதம் உங்களுக்கு தெரியும். பரசுராமனை பற்றி சொல்கிறார். பரசுராமனுடைய இடம்ங்கிறத இவ்வளவெல்லாம் இருக்க எப்படி இருக்க? மழுவியல் படை உடையவன் இடம்னு அர்த்தம் பண்ணிக்கணும். உடையவன் இடம்னு இல்லை, அவனிடத்தில் அர்த்தம் பண்ணிக்காம உடையவன் இடம் மழை முகில், அவன் மழை முகில் போன்ற தழுவிய உருவினர், அவர் மழை முகில் போல இருக்கார். அந்த சுவாமி பரசுராமனுடைய இடம் அவர் மழை முகிலை போல இருக்கார் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க. திருமகள் மருவிய கொழுவிய செருமலர் முழுசிய பறவை. என்ன திருமகள்னா லக்ஷ்மி இருக்கிற பூக்கள் அப்படின்னு கூட எல்லா பூக்களையும் லக்ஷ்மி இருக்கா போதும் அப்படின்னு அந்த ஊரில் அப்படின்லாம் அர்த்தம் பண்ணிக்கோங்க. திருமகள் மருவிய கொழுவிய செழுமலர், செழுமையான மலர்கள், அதில் முழுசிய பறவை, அதில் முழுசி அதை சுற்றி போயிட்டு இருக்கிற பறவை, வண்டு கூட இல்லை, பறவை வந்து தேனெடுக்கும்படியான பெரிய மலர்கள்னு புரிஞ்சுக்கோங்க. முழுசிய பறவை பண், அவர்கள்லாம் ஒரு ராகம் போடுறது. அந்த பண் எழுவிய கணபுரம், அந்த அந்த ராகம் எப்பொழுதும் எழுந்து கொண்டே இருக்கிற கண்ணபுரம் அடிகள் தம் இடமே. படிக்க முடியுமா? மழுவிய இயல்படை உடையவன் இடம் மழை முகில் தழுவிய உருவினர் திருமகள் மருவிய கொழுவிய செருமலர் முழுசிய பறவை வண் எழுவிய கணபுரம் அடிகள் தம் இடமே. பருதியொடு அணிமதி பனிவரை திசை நிலம் இறுதியோடு இன இன இயல்பினர் சலவினர் சுருதியோடு அருமறை முறை சொல்லும் அடியவர் கருதிய கணபுரம் அடிகள் தம் இடமே. பரிதியோடு அணிமதி, சூரியனோடு அழகான சந்திரன் அப்படிங்கிறது அப்படி இருக்க. பரிதியோடு அணிமதி பனிவரை திசை நிலம், மலைகள் திசைகள் எல்லா நிலம் அப்படிங்கிறத இருக்க புரிஞ்சுங்களா? பரிதியோடு அணிமதி பனிவரை திசை நிலம், பனின்னா பனி தோய்ந்த மலைகள் எழுதியிருக்கார். இல்லை சாதாரண எல்லா மலையும் நம்ம அர்த்தம் பண்ணிக்கலாம். பனிமறை திசை நிலம் எருதியோடு என இன, எருதியோடுனா எருதி நாட்டில் இந்த நீ நெருப்பை சொல்லுகிறார். தீங்கிறத எரி தீ அப்படிங்கிறத எருதியோடுன்னு எழுதிட்டார். எருதியோடு இன என இன இவைகளெல்லாமுமாக அர்த்தம். என இன எல்லாம் வந்து ஒரு குரூப்பு. புரிஞ்சுனாடா? கொஞ்சம் கஷ்டம் புரிஞ்சுக்கிறது, கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கணும் நீங்கள் இந்த பாசுரத்தை படிக்கிற போது. பருதியோடு அணிமதி பனிவரை திசை நிலம் இறுதியோடு என இன இயல்பினர் இவை எல்லாமுமாக இருப்பவர் அப்படின்னு அர்த்தம். செலவினர் அப்புறம் நடக்கிற இதெல்லாம் வச்சு நடக்கிற காரியத்தெல்லாம் பார்த்துட்டு இருக்கார். இதெல்லாம் எப்படி போயின்னு இருக்குன்னு பார்க்கறது தான் செலவினர். புரிஞ்சல? செலவினர் என்பது என்ன நடக்கிறது அப்படிங்கிறத கண்காணித்து கொண்டிருப்பவர், இல்லை என்ன நடக்கணுமோ அதை செய்வித்து கொண்டிருக்கிறவரெல்லாம் அர்த்தம் பண்ணிக்கலாம். திருப்பி படிக்கிற பரிதியோடு பரிதியோடு அணிமதி பனிவரை திசை நிலம் இறுதியோடு என இன இயல்பினர் செலவினர் சுருதியோடு அருமறை. சுருதினா இந்த இடத்துல ஓங்காரத்தை சொல்கிறான்னு புரிஞ்சுக்கலாம், இல்லை நல்ல ஸ்ருதியில் நாம் சொல்கிறோங்கிறது புரிஞ்சுக்கலாம். எதுவுமே ஒரே ஸ்ருதியில் சொன்னால் நல்லா இருக்கும் கேட்கறதுக்கு, புரிஞ்சுங்களா? அந்த ஸ்ருதியை சொல்கிறார், இல்லை ஓங்காரத்தை சொல்கிறார். உங்களை எது இஷ்டம் ஞாபகம். சுருதியோடு அருமுறை முறை சொல்லும் அடியவர், அவற்றை முறையாக சொல்லும் அடியவர்கள் கருதிய கணபுரம், அவர்கள் கருதி இருக்கின்ற கணபுரம் அடிகள்தம் இடமே. படிக்க முடியுமா? பருதியோடு அணிமதி பனிவரை திசை நிலம் இறுதியோடு என இன இயல்பினர் செலவினர் சுருதியோடு அருமறை முறை சொல்லும் அடியவர் கருதிய கணபுரம் அடிகள் தம் இடமே. படிபுல்கும் அடியிணை பலர் தொல மலர் வைகு குடிபுல்கு தடவரை அகலம் அது உடையவர் முடிபுல்கு நெடிவயல் படைசல அடிமலர் கடிபுல்கு கணபுரம் அடிகள் தம் இடமே. இந்த முடிபுல்குலேருந்து எடுத்துருப்பான். முடிபுல்கு நெடுவயல், இந்த நாத்தெல்லாம் எடுத்துன்னு போகிற போது அதுக்கு ஒரு முடிச்சு போட்டிருப்பான், புரிஞ்சுங்களா? அதெல்லாம் எடுத்து அதுலேருந்து தான் நாத்தெல்லாம் நடுவான். இப்போ பார்த்துருப்பாள் நீங்கள். அதே மாதிரி தான் அந்த முடியத்தான் சொல்கிறார். முடி புல்கு நெடுவயல், முடி போட்ட இந்த நாற்றுக்கள் செல்லுகின்ற வயலுங்கிறத அப்படி எழுதியிருக்கார். முடி புல்கு நெடுவயல் படைசல, படைசலைன்னா உழறான். முன்னாடி உழுதுட்டு தான் இது பண்ணணும். இவர் கொஞ்சம் மாற்றி எழுதியிருக்கார். படைசல உழறான். அப்போ அடிமலர், அப்போ கீழே இருக்கிற பூவெல்லாம் ஒன்றுலாம் இருக்கும். அந்த அடிமலர் கடிபுல்கு கணபுரம், அதுலேருந்து வாசனை வருது, அந்த வாசனை நிறைந்த கணபுரம் அப்படின்னு கற்பனை பண்ணி கொஞ்ச நாளாக நீங்கள் என்ன பண்ணுவோம், நாத்தெல்லாம் முடிச்சோடு இருக்கும். அதான் முடிபுல்கு நடுவயல் படைசல அடிமலர் கடிபுல்கு கணபுரம். இந்த அடிகளை பற்றி மேலே சொல்கிறார். படிபுல்கும் அடிகிணை, படிபுல்கும் அடிகிணைன்னா இந்த உலகம் முழுவதும், படின்னா இந்த உலகம் முழுகும், இந்த உலகம் முழுவதும் அவனுடைய திருவடி கீழ் இருக்கிறது. அதை படிபுல்கும் அடிநிணை பலர் தொழ, பலர் அவன் எல்லாரும் வணங்குறான் அவர்கள். மலர் புல்கு கொடி புல்கு தடவரை அகலம் அது உடையவர். இந்த மலர் வைகு கொடி புல்கு தடவரை, இந்த சாரி இப்படி புரிஞ்சுக்கோங்க, மலர் வைகு கொடி புல்கு அதோடு நிறுத்திக்கிறேன் நான். மலர்கள் இருக்கிற கொடி போன்ற இலக்ஷ்மி பிராட்டி இருக்கிறாங்கிறது புல்குங்கிறத, அது புல்குங்கிறது கொடிங்கிறது லக்ஷ்மி, புல்குன்னா அவ இருக்கிறேன்னு அர்த்தம். புரிஞ்சுங்களா? கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கணும் நீங்கள். மலர் மலர் வைகு கொடி அது லக்ஷ்மி, புல்கு அது இருக்கிற தடவரை அகலம் அது உடையவர், மலை போன்ற மார்பை உடையவர். தயவு செஞ்சு ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த பாசுரத்தை படிக்கணும், புரியுறதா உங்களுக்கு? படி புல்கும் அடியிணை பலர் தொழ மலர் வைகு கொடி புல்கு தடவரை அகலம் அது உடையவர். முடி புல்கு நெடுவயல் படல் படைசல அடிமலர் கடிபுல்கு கணவரம் கணபுரம் அடிகள் தம் இடமே. படிக்கலாமா? மடி புல்கும் அடியிணை பலர் தொல மலர் வைகு கொடி புல்கு தடவரை அகலம் அது உடையவர். முடிபுல்கு நெடுவயல் படைதல அடிமலர் கடிபுல்கு கணபுரம் அடிகள் தம் இடமே. புலமனு மலர் பிசை மலர் மகள் புணரிய நிலமகள் என இளமகள் இருவரோடும் பலவனு படை உடை மணிவணர் நிதிக்குவை கலமனு கணபுரம் அடிகள் தம் இடமே. இந்த நிதி குவை பின் கீழேந்து நான் ஆரம்பிச்சுக்கிறேன். நிதிகுவை கலவனு அப்படின்னா நிறைய நிதி குவியல்கள் இருக்கிற கலம்னா கப்பல்கள், கப்பல்கள் சூழ்ந்திருக்கிற கணபுரம். கணபுரத்துக்கும் சமுத்திரத்துக்கும் எவ்வளோ தூரம் தெரியல, பக்கத்தில் தான் இருக்குது. நாகப்பட்டினம் அது பக்கத்தில் தான் இருக்குது. அதனாலும் கப்பல்லாம் இருக்காங்க அப்படின்னு அவர் கற்பனை பண்ணியிருக்கார். என்ன இருக்குது? நிதி குவைனா நிதி குவியல்கள் சேர்ந்த கலமனுன்னா கலங்கள் நிறைந்திருக்கிற கணபுரம் அப்படின்னு எழுதுகிறார். மேலே படிக்கலாம். புலமனு மலர் பிசை மலர் மகள் புணரிய நிலமகள் என இளமகர் இருவர் இளமகளிர் இளமகளிர்கள் இருவரோடும், மகளிர் போட்டா போகிறோம், மகளிர்கள் வேற போட்டிருக்கார். கொஞ்சம் படிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குது, சாதாரண தமிழ் இல்லை இது. படிக்கலாம். புலமனு மலர் பிசை, இந்த இந்திரியங்களை, புலமனுன்னா இந்திரியங்களை கவரக்கூடிய பூக்கள். கொஞ்சம் ஆஹா ரொம்ப அழகாக இருக்கே இந்த பூ அப்படின்னு சொல்லும்படியான அந்த பூன்னு அர்த்தம். புரிஞ்சுங்களா? புலமனு மலர் பிசை மலர் மகள் புணரிய, அவரோட சேர்ந்திருக்கான் இந்த சுவாமி. மலர் மகள்னா லட்சுமியோடு சேர்ந்திருக்கான். அது மட்டுமல்ல, நிலமகள் என பூமி பிராட்டியும் கூட இருக்கிறார். இளமகளிர்கள் இருவரோடும், இந்த இரண்டு மங்கையர்களோடும் சேர்ந்திருக்கிறான் சுவாமி. வேற ஒன்றும் அர்த்தம் இல்லை ஸ்பெஷலாக. புரியுதா உங்களுக்கு? நான் படிக்கிறேன். புலமனு மலர் பிசை மலர் மகள் புணரிய நிலமகள் என இளமகளிர்கள் இருவரோடும் பலமனு படை உடை மணிவனர். இன்னும் பெருமாளை பற்றி இன்னும் சொல்லிட்டு இருக்கார்கள். இந்த பலமனு படை உடை, வலிமை மிக்க ஆயுதங்களை உடையவன், பஞ்சாயுதங்களையும் உடையவன் வச்சுக்கலாம். இல்லை வனமனு படை சக்கரத்தை மாத்திரம் சொல்லிக்கலாம். உங்களுக்கு எது சௌகரியமோ ஞாபகம் வச்சுக்கோங்க. பலமனு படை உடை மணிவணர், மணியை போன்ற நிறத்தை உடையவர். இவர் தான் இவர் இருக்கிற இடம். நிதிகுவை கலபனு கணபுரம் அடிகள் தம் இடமே. இப்படிப்பட்டவருடைய இடம் கண்ணபுரம். படிக்க முடியுமா? புலமனு மலர் பிசை மலர் மகள் புணரிய நிலமகள் என இனமலர்கள் இருவரோடும் பலபனு படையுடை மணிவணர் நிதிகுவை கலபனு கணபுரம் அடிகள் தம் இடமே. மலிபுகழ் கணபுரம் உடைய எம்மடிகளை பலிகழும் திலவயல் வலிகழும் மதில் அயல் வயல் அணி மங்கையர் கலியனது கலியனன தமிழ் இவை விழுமிய இசையினோடு ஒலிசொலும் அடையவர் உரு துயர் இலரே. மலி புகழ் கணபுரமுடைய எம் அடிகளை. உங்களுக்கு அர்த்தம் புரிகிறது? மிகுந்த புகழை உடைய கண்ணபுரத்தில் இருக்கும் எம்பெருமானை. வலிகழு மதில் வலிகழு மதில் வலிமை மிக்க மதில்கள். அயல்னா பக்கத்து அயல் வயல் அணி மங்கையர் வலிமை மிக்க மதில்கள். அயல்னா பக்கத்தில் வயல்கள் இருக்கிற திருமங்கை நகர், திருமங்கை ராஜ்யம் அப்படின்னு அர்த்தம். புரியுது? நான் திருப்பி படிக்கிறேன். மலிபுகழ் கணபுரம் உடைய எம் அடிகளை வலிகழு மதில் அயல் வயல் அணி மங்கையர் கலியன கலியன தமிழ் இவை, கலியனுடைய தமிழ், கலியன தமிழ் இவை. ஒன்று ஒத்தெழுத்தெல்லாம் நிறைய விட்டுட்டு இருந்த பதிகத்தில். கலியன தமிழ் இவை விழுமிய இசையினோடு, இதை இசையோடு பாடணுமா? ஒலி சொல்லும் அடியவன் உரு துயர் இலரே. மலிபுகழ், திருப்பி படிக்கிறேன். மலிபுகழ் கணபுரமுடைய எம் அடிகளை வழிகழு மதில் அயல் வயல் அணி மங்கையர் கலியன தமிழ் இவை விழுமிய இசையினோடு. விழுமியனா வெல் ஆர்கஸ்ட்ரேட்டட், எல்லாரும் கரெக்டாக வாசிக்கணும், அந்த ஆர்கெஸ்ட்ரா பண்ணுறது புரிஞ்சுங்களா? விழுமிய இசையினோடு ஒலி சொல்லும் அடியவர், அழகாக இந்த பாடலை பாடுகிறவர்கள் உரு துயர் இலரே, அவர்களுக்கு துயர் ஒன்றும் இல்லை, அவர்கள் துயரினால் வருத்தப்பட போவதில்லை. உருதல்னா வருத்தப்படுது. படிக்கலாமா சேர்ந்து? மலிபுகழ் கணபுரமுடைய எம் அடிகளை வழிகழு மதில் அயல் வயல் அணி மங்கையர் கலியன தமிழ் இவை விழுமிய இசையினோடு ஒலி சொல்லும் அடியவர் உரு துயர் இலரே.